இயற்கை ஏற்காதே, வீழும் சூரியனே, தர்மம் தோற்காதே, ஆளும் காவலனே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். விஜயலட்சுமி வீரப்பனுக்கு உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறேன். இன்னைக்கு வந்து ஆடி பத்தொம்போது, ஜெகத்வர்ஷன் வந்து இந்த ஆடி பத்தொம்போது அன்னைக்கு தான் பிறந்தாரு. அதனால அவருக்காக அப்பாவுடைய சமாதிக்கு வந்து சாமி கும்பிடலான்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்திருக்கோம். அதுவும் இல்லாமல் இன்னைக்கு அமாவாசை, ஆடி அமாவாசை. ரொம்ப மனநிறைவோட அப்பாவோட சமாதியில வந்து சாமி கும்பிட்டு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மேட்டூர் அணை வந்து முழு கொள்ளளவை எட்டியிருக்கு. ரொம்ப அப்பாவோட சமாதிக்கு பக்கமாவே தண்ணி வந்து வந்துருச்சு. இந்த தண்ணி பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அப்பா வந்து இந்த தண்ணிக்காகவே நிறைய பிரச்சனைகள் பண்ணியிருக்காரு, நிறைய போராடி இருக்காரு. அந்த கரையோரமாவே அப்பா வந்து எதிர்பார்க்காம அவருடைய சமாதி இங்க அமைஞ்சிருக்குங்கிறது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா ஒரு நெகிழ்வான தருணமா எங்களுக்கு இருக்கு இதை பார்க்கும்போது. அதே மாதிரி தண்ணி பார்த்தீங்கன்னா அப்பாவோட சமாதிக்கு வந்து எந்த பாதிப்பும் கிடையாது. எவ்வளோ தண்ணி வந்தாலும் அப்பாவோட சமாதிக்கு பக்கத்துல தான் வரும். அப்பா சமாதியில வந்து மூழ்க மூழ்கிறதுக்கான வாய்ப்புகள் எதுவும் இல்லை. நிறைய பேர் வந்து தண்ணி இருக்கும் ஃபுல்லா போறதுக்கு வழி இருக்காதுன்னு நினைச்சு வராம இருப்பீங்க. அந்த மாதிரி எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லை. இன்னொரு வழி அந்த பக்கமா இருக்கு, அதுல இருந்து வந்து பார்த்துட்டு போகலாம். திரும்ப அடுத்த வீடியோல உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
தெய்வத்தை யாரும் நேர்ல பார்த்ததுடா. ஆனா மனுஷனா பிறந்து மக்கள் மனசுல தெய்வமா வாழ்ந்த அந்த வாசுதேவர் ஐயா வந்தா இடி இடிக்கிற வானம் கூட ஒரு நிமிஷம் நின்னு போகும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என் பிறந்த நாள். அதனால இன்னைக்கு வந்து நம்ம சமாதி வந்திருக்கிறோம். இந்த சமாதி போயிட்டு கேக் வெட்டிட்டு ஏற்காடு போயிட்டு அங்கே பிளான்ட் எல்லாம் வச்சுட்டு வந்து வீட்டுக்கு வந்து டியூஷன் போகணுன்னா டியூஷன் போயிட்டு வந்துடா நாங்கள் தோசை சுட்டு சாப்பிட்டு வீட்டை படுத்து தூங்கிடுவோம். தோசை.